ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல முத்து வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ரோகிணி சரியான ஃப்ராடு, எனக்கு அந்த காசு மேல டவுட்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு ஒரு ஜோசியர் வராரு. இன்னைக்கு உன் வாயை வந்து கட்டுப்படுத்திக்கோப்பா, இல்லைன்னா ஊர்வம்பு எல்லாமே உன்கிட்ட தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா வந்து அவங்க அம்மாவை பாக்குறதுக்காக வராங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு தெரிய வருது. மீனா வந்து ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சத்யா வந்து சிட்டி கூட அந்த பிளேஸ்க்கு வராரு. மீனா வந்து சிட்டியை திட்டுறாங்க. சத்யா வந்து மீனாவை திட்டுறாங்க, அவனை திட்டுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு. முத்துக்கு வந்து எம்எல்ஏ கிட்ட இருந்து கால் வருது. முத்து வந்து எம்எல்ஏவை பாக்குறதுக்காக வராரு. இவங்க வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான், எனக்கு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்கி தரேன்னு சொன்னாங்க, நல்ல ஏஜென்சி கிட்ட கூப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து ஒரு ஏஜென்சிக்கு கூப்பிட்டு வராங்க. அதே ஏஜென்சில மனோஜும் ரோகிணியும் இருப்பாங்க. ஒரு கார் வாங்குறதுக்காக வந்திருப்பாங்க. மனோஜ் வந்து ஒரு கார் ஓகே பண்ணி வச்சிருப்பாரு. அதே காரை வந்து முத்துவோட கஸ்டமரும் கேக்குறாரு. அந்த ஏஜென்சி ஆல்ரெடி ஒருத்தர் வந்து புக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு பேச வராரு. பார்த்தா மனோஜ் என்னோட கஸ்டமர்னா ஃபுல் அமௌண்ட் செட்டில் பண்ணுவாரு, இவங்க வந்து லோன்ல தானே வாங்குறாங்க, அவன் கரெக்டா லோன் கூட கெட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ்க்கு ரோகிணிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அங்க வந்து கிளம்பிடுறாங்க. அந்த காரை வந்து முத்துவோட கஸ்டமருக்கு வந்து ஓகே பண்றாங்க. Thank you.